Bigg Boss Tamil Season 9 இன்னைக்கு எபிசோடு டே 37 வேக்கப் சாங்கோட இன்றைக்கி ஆரம்பித்தேன். காலையிலே சபரி திவார் வந்து காலையிலே சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காத சபரி, ஒன்று சேஞ்ச் பண்ணு, இல்லைன்னா சேஞ்ச் பண்ணாமல் இரு அப்படி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்டா பேசிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தா ரம்யாவை சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஏன்னா ரம்யா தானே ஹெல்ப்பராக இருக்குது, சாப்பாடு வந்து அதிகமாக அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் போடுது, மற்றவங்களாம் போட மாட்டேதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, ஸோ அதை பிடிச்சிக்கிட்டு சேஞ்ச் பண்ணணும்னு சொல்கிறாரு. ஓ அப்படி வரியாண்ணே நீ அப்படிங்கிற மாதிரி சபரி, அண்ணா என்னோடய ஹாப்பிக்காக இதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்குறேண்ணே, நீ எதுக்கு சொல்ல வரேன்னு புரியுதுண்ணே, யார் மேலே காண்டில் நீ சொல்கிறேன்னு எனக்கு புரியுதுண்ணே அப்படிங்கிற மாதிரி அவன் அடிக்கிறான். அப்புறம் ரம்யா இருக்குது தம்பி, அதான்டா தம்பி ரம்யா ஹெல்ப்பராக இருக்குல்ல, எல்லா வாரமும் அதுவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக பேசிட்டாரு. அப்புறம் கனிக்கிட்ட ரம்யா கேட்குது, யார் நான் கேட்குறா, யார் அக்கா கேட்குறா அப்படின்னு கேட்குது. எல்லாரும் கேட்குறாங்கன்னு பொத்தாம் பதிவாக சொல்லிட்டு போயிடுச்சு கனி. ஆக்சுவலாக திவார் தான் கேட்டது. அப்புறம் போய் உட்காந்து எல்லார்ட்டையும் கேட்குது ரம்யா, சுபிக்ஷா, அப்புறம் வந்து வியானா, இவங்களெல்லாம் கேட்குது. அவங்க சொல்கிறாங்க, சொல்லலாமா அப்படின்னு கேட்டது. சொல்லு சொல்லு, இதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னா திவார் தான் கேட்டார், திவார் தான் கேட்கணும், எல்லாரும் என்னென்னா திவார் தான் கேட்டாங்கன்னு என்கிட்ட சொல்லணும், யாருமே சொல்ல மாட்றாங்க அப்படி மாதிரி இவன் ஏற்றி விட்டாங்க. சுபிக்ஷாவும் வியானாவும் ஏற்றி விட்டாங்க. கொஞ்ச நாளாக அவங்க கொஞ்சம் பாய்சனஸ் வேலைகள்லாம் அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அது வேறு. அப்புறம் ரியாக்ஷன் கேமு எஃப்ஜேவும் திவாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே விளையாண்டாங்க ஆக்சுவலாக. சாண்ட்ராவும் பிரஜைனு, அப்புறம் கமுரு, அமித்து எல்லாருமே விளையாண்டாங்க. அப்போ வந்து எஃப்ஜேவும் திவாரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவர் சொல்கிறாரு, எப்பா கொஞ்ச நேரம் விடுங்கடா, இப்போ ஏதாச்சும் நிம்மதியாக இருப்போம், அந்த வீட்டில் அமைதியாக இருக்கட்டும், இந்த ஆளோட தொல்லை தாங்க முடியல. அந்த ஆளு கொஞ்சம் ஓவர் டூவாக போகிறாருங்க வினோத்து. அதான் அப்புறம் திரும்ப வந்து என்னென்னா டாஸ்க்லாம் முடித்து போய் தூங்கிட்டு இருக்கும்போது எல்லோரும் ஒரே ரூமில் இருக்கும்போது ஏன்டா அது மாதிரி பேசுனேன், அப்போ எதுக்கு என்ன அப்படி பேசுனேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஏன்டா டேய் அப்பயே கேட்க வேண்டியாடா, இப்போ எதுக்குடா கேட்குற அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டான் வினோத். உடனே திவாகர், உன் ரேஞ்சுக்கெலாம் என்னால் இறங்கி வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சு கிஞ்சுன்னு ரெண்டு பேரும் வார்த்தையை விட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. இவங்களோட சண்டை இருக்குது பாருங்கண்ணா, யாராச்சும் ஒருத்தன் எவிக்ட் ஆனால் தாங்க முடியும். ரொம்ப கொடூரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஃபேன்ஸு வேறு, இந்த வெக்கங்கட்ட வேலைக்கு ஃபேன்ஸு வேறு. இவங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கிறது ரொம்ப பாடி ஷேம் பண்ணிக்கிறாங்க, கேவல கிழமை கெட்ட வார்த்தை பேசிக்கிறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க, கலாய்ச்சிக்கிறாங்க. எதை இதெல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடாதோ அந்த எல்லா வேர்ட்ஸும் இவங்க பயன்படுத்துகிறாங்க ரெண்டு பேரும். இதையும் வெக்கமேல உட்காந்துக்கிட்டு ஃபேன்ஸ் வேறு. இதில் ரம்யானால தாங்க முடியல. யார் அந்த எல்லாரும், யார் என்ன வந்து ஹெல்ப்பர் வேலையிலேருந்து தூக்க சொன்னா, யார் ஹெல்ப்பர் ஹெல்ப்பர்னு சொல்கிறா? திவார் தாம்மா சொன்னாங்க. அதை ஓப்பனாக சொல்ல வேண்டியதுதானே, ஏன் மறைக்கிறீங்க? ஆ உடனே sorry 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 சாரிங்கண்ணா 100 sorry கேட்குறாங்க கேப்டன் ஆகி. என்ன சொல்கிறதுன்னு தெரில. திவார் தான் சொன்னார்னு சொல்ல வேண்டியதானே கனியக்கா, ஏன் சொல்லலை? எதுக்கு பிரச்சனைன்னு நான் சொல்லாமல் இருந்தேம்மா, பொதுவாக சொன்னேம்மா, சாரிம்மா அப்படின்னு அவங்களும் சாரி கேட்டாங்க. ஐயோ என்ன அவங்க சாரி கேட்குறாங்க, சண்டை போடலாம் பார்த்தா சாரி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி, யாருக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் என்னை பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு இழுக்குது. எவனும் வரல, எல்லாம் சாரி கேட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. அப்புறம் கிச்சன் டீம் சேஞ்ச் பண்ண போகிறேன், எனி இன்ட்ரெஸ்டட் கேட்குறாங்க. பார்வதி உடனே நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நீ பார்த்துப்பியா எல்லாத்தையும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். உடனே எப்ஜே அப்போ வந்து இவங்க க்ளீனிங் டீமில் இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கோத்து விட்றாங்க. அதாவது என்னென்னா எப்ஜே பார் வந்து க்ளீனிங் பண்ணணும், கிச்சனுக்குள்ளலாம் போயிடக்கூடாது. எப்ஜேயோட இது அதான், ஸ்டாண்ட் அதான். அவனே ஒரு ஃப்ராடு தான், புரியுதா உங்களுக்கு? அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது என்னன்னா அந்த ஸ்க்ரீன் டாஸ்க் இருக்குல்ல, அந்த ரியாக்ஷன் டாஸ்கில் திவார் முன்னாடியே உட்காந்து வாட்டர் மெலன் ஸ்டார் மாதிரியே அவர் என்ன பண்ணுவாரோ அவரை மாதிரியே பண்ணான். அது நல்லா இருந்துச்சு அவன் பண்ணதில். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்லேயே அவன் பண்ணதில் இது ஒன்று தாங்க உருப்படியாக பண்ணியிருக்கான். மற்றபடி எதுவும் அவன் பண்ணது வந்து எனக்கு பிடிச்சதும் கிடையாது, கேவலமாக தான் இருந்திருக்கு இது வரைக்கும். அப்புறம் திரும்ப விக்ரமுக்கும் பாருக்கும் சண்டை. விக்ரம் என்னென்னா சண்டைக்கு கூப்பிட்றாங்க போய் பாருக்கிட்ட. அதாவது என்னென்னா பிரவீன் வெளில போயிட்டான், சரி என்னமோ சண்டை போடாமல் இருந்தோம்னா நம்ம சோழி முடிஞ்சிடும், இன்னொரு முகத்தை காட்டுறேன்னு எக்ஸ்போஸ் ஆகிட்டான். அதான் உண்மை. மோக்கிங்லாம் பண்ணுறான். அப்புறம் கமருதீன் வார்த்தையை விட்டான், வளர்ப்பு சரியில்லை, இந்த வளர்ந்த விதம் சரியில்லை, நீ பண்ணுற மோக்கிங்லாம் கேவலமாக தான் இருக்குது, எனக்கு பிடிக்கல. எனக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு பிடிக்கலடா, இங்கே யாருக்கும் பாரு பேசுகிறது தான் பிடிக்கல, அதுக்காக எல்லோரும் என்ன கேட்டுக்கிட்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டான். ஆனால் விக்ரம் எக்ஸ்போஸ்டு, ஏதோ நல்லவன் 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 வேஷம் போட்டியடா அப்படின்னு கமருதீன் கேட்குறான். வேறு ஃபேஸை நான் காட்டக்கூடாதா காட்டக்கூடாதாங்கிறான். அப்போ நீ நல்லவன் இல்லை அதானே, முடிஞ்சு. விக்ரம் எக்ஸ்போஸ்ட் சொல்லி முடிஞ்சு. அடுத்து சபரி வந்து திரும்ப கொஞ்சம் ஹீட் ஆஃப் the moment போகும்போது தடுக்க வந்தான். அப்புறம் பிரஜைனும் சாண்ட்ராவும் உள்ளே இறங்கிட்டாங்க கோவத்தோட. விக்ரம் பேசும்போது கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்தில, கமருதீன் பேசும்போது ஏன் உள்ளே போகிற? கேங்காக மாறிட்டாங்க, ரெண்டு குரூப்பாக மாறி அடிக்கிறாங்க. அன்பு கேங் 2.0 அடிக்கிறதுக்கு தான் இந்த வேலை. சபரி என் மேலே தான் தப்பு, என் மேலே தான் தப்புன்னு சாரி கேட்குறான் திரும்பவும் போய். அப்புறம் ஆஹா எல்லாரும் சாரி கேட்குறாங்களே நம்மளும் கேட்டுருவோம் அப்படின்ட்டு போய் கமருதீன் வளர்ப்பு சரியில்லைன்னு சொன்னால அதுக்காக வெரி சாரி அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க ரெண்டு பேரும் கூலாயிட்டாங்க. ஏய் பரவாயில்லடா விட்றா அப்படிங்கிற மாதிரி அவங்க கூலாயிட்டாங்க. சபரி தாங்க பரிதாபம், சாரியாக கேட்குறாங்க, எல்லா இடத்துலையும் போய் சாரி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் என்னென்னா இந்த வீக்கெண்ட் செட்டு போடுறதுக்கு தான் உள்ளே அனுப்பி விட்டாங்க இவங்கள, உள்ளே இருங்கடான்னு. அதுக்குள்ளே ஃபுல்லாக ஃபைட்டுங்க. ஆனால் அந்த கேப்லேயும் வந்து கிச்சன் டீமையும் பிரிச்சுட்டான் சபரி. கடைசியில் பார்த்தீங்கன்னா பாரு, அமித், சுபிக்ஷா, கானா வினோத் இவங்க தான் கிச்சன் டீமு பிரிச்சுட்டான் கடைசியில். அப்புறம் வீக்லி டாஸ்க்கெல்லாம் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரிலங்க. அதாவது முக்கியத்துவம் வந்து பிக் பாஸ் டீமே கொடுக்குறது வந்து கானா வினோத்துக்கும் தர்பீஸுக்கும் தான், அது வாட்டர் மிலனுக்கும் தான். அதான் ராஜாராணி டாஸ்க்கு, அது இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த வாட்டி கானா வினோத் சாம்ராஜ்யம், தர்பீஸ் சாம்ராஜ்யம்ங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வர்றாங்க. கானா சாம்ராஜ்யத்தில் வந்து மன்னர் வந்து இவர் கானா ஸ்பெஷலிஸ்ட்டு, மந்திரி கமுரு, ராஜகுரு வந்து திவ்யா, தளபதி வந்து பிரஜைனு, புலவர் விக்ரம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தர்பீஸ் சாம்ராஜ்யத்தில் மன்னர் வந்து நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் ராஜமாதா கனி. எப்படி ராஜமாதாவே மாற்றிட்டாங்க. இளவரசிகள் 3 பேர், பாரு, அரோரா, வியானா. தளபதி சாண்ட்ரா. ஒரு ராஜ ரகசியம் வேற சொல்கிறாரு, வலுக்கட்டாயமாக வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, அந்த 3 இளவரசிகளும் தர்பீஸோட அக்கா பொண்ணுங்க தான். ராஜமாதா தான் அவங்கள வளர்க்குறாங்க. தர்பீஸ் மேலே 3 பேருக்கும் கண்ணு, 3 பேரும் தர்பீஸை கரெக்ட் பண்ணுறதுக்காக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதை கரெக்ட் பண்ண விடாமல் தடுக்கிறது யாருன்னா ராஜமாதாவோட வேலையாம். என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேருக்கு என்ன வேலைன்னா தர்பீஸை வந்து இம்ப்ரெஸ் பண்ணி எப்படி அந்த ராஜ்யசபையில் போய் உட்கார போகிறாங்க. இதுதான் அந்த அவங்களுக்குள்ள கேரக்டரு. கேவலமாக இருக்குல்ல, அப்படி தான் இருக்கும். அடுத்து கானா டீமில் வந்து பணியாட்கள் வந்து அமித், கெமி. தர்பீஸ் சாம்ராஜ்யத்தில் வந்து சேவகன் வந்து சபரி, வேலையாட்கள் எஃப்ஜேயும் சுபிக்ஷாவும் அந்த மாதிரி போட்டு முடிச்சிட்டாங்க. கானா டீமில் வந்து ஒரு ராஜ ரகசியம் ஒன்று இருக்குது. அது என்னடான்னா, மந்திரி கமருதீனுக்கு என்னென்னா, கமருதீனுக்கு வந்து பாரு மேலே ஒரு கண்ணு, இளவரசி பாரு மேலே ஒரு கண்ணு. ஆனால் பாருவுக்கு வந்து திவார் மேலே ஒரு கண்ணு. ஸோ இதை பார்த்து கடுப்பாகி காண்டாகி காதலே வேண்டாம், காதல்லாம் சும்மான்னு நினச்சிக்கிட்டு யார் காதல் பண்ணாலும் அதை கெடுக்கிறது தான் அவரோட ரோலு. கலாச்சார காவலனாகவே மாறிட்டாருங்கிறது தான் அவரோட ரோல். கேவலமாக இருக்குல்ல, அப்படி தான் இருக்கும். கமருதீனுக்கு என்ன வேலைன்னா யார் லவ் பண்ணாலும் கெடுக்கிறது தான் ஃபுல் டைம் ஜாப்பு. ராஜமாதா கனிக்கு தர்பீஸு கூட யார் பேசினாலும் தடுக்கிறது தான் அவங்களோட ஃபுல் டைம் ஒர்க்கு. எப்படி ரோல் பயங்கரமாக இருக்குல்ல. அடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் ரோல் பண்ணுற மாதிரி தெரியல. ஆனால் இவர் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். திவாகர் வந்து அந்த திருக்குறள் அந்த பேசுகிறது ரீல்ஸை வந்து ஆப்போசிட் டீமை பார்த்து சொன்னார். இந்த வாட்டி ரீல்ஸ் கிடையாது, ரோலாக மாறிடுச்சு. அவருக்கு தான் லக்கு. அடுத்து ஒரு டாஸ்க் வச்சாங்க, போட்டி ஒன்று. இப்படியே இருந்தால் என்ன அர்த்தம், போட்டி இருக்கணும்ல. அது என்னன்னு கேட்டால் இசையாக நடிப்பா. அதில் கிண்டலும் கேலியும் செஞ்சுக்கலாமா, வறுத்தும் எடுக்கலாமா. என்னது ஏண்டா, இதை தான் வந்து விஜேஎஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க கிண்டல் கேலி பண்ணி அடிச்சுக்கிட்டாலும் வச்சு அடிக்கிறீங்க, அது பண்ணாமல் விளையாண்டாலும் அடிக்கிறீங்க. இப்போ என்ன தாண்டா பண்ண சொல்கிறீங்க? பிக் பாஸ் டீம் இருக்காங்களே, குழப்புவாங்க, போட்டு மாற்றி மாற்றி குழப்புவாங்க. ஆனால் என்னென்னா இதில் யார் மாட்டிக்கிட்டு தவிக்கிறான்னா கேப்டன் தாங்க. கேப்டனை வச்சு செய்கிறாங்க, சரியான வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து கடைசியில் என்ன ஆச்சுன்னா, இந்த வீட்டு சமையல் பார்க்குற வேலையெல்லாம் யாருக்கு கொடுத்துட்டாருன்னா பிக் பாஸ் வந்து இந்த வேலையாட்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த 2 டீம்லேயும் டாஸ்கில் எஃப்ஜே சுபிக்ஷா, அமித் கெமி இவங்க தான் பார்த்துக்கணுன்ட்டு மாதிரி சொல்லிட்டாங்க.
அப்புறம் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தாங்க கானா வினோத்துக்கு ஒரு கானா சாங் போட்டு உள்ளே கொண்டு வந்தாங்க. தர்பீஸுக்கு வந்து தர் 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 பீஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டெல்லாம் போட்டு காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் வந்து தெரிஞ்ச திருக்குறள் என்னென்னலாம் பண்ணாங்களோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் மக்கள் ரியாக்ஷன் இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி குத்திக்கிட்டு கீழே விழுவுறாரு. ஸோ தர்பீஸும் ஓரளவு நல்லா தான் பண்ணாங்க. என்ன கலாய்ச்சிக்கிட்டாங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சுவாரஸ்யமாக இல்லை. அந்த ஒரு ராஜா டாஸ்க் அந்த ஃபீல் வரல, காமெடி டாஸ்க் மாதிரி இருந்துச்சு. ராஜா டாஸ்க்கே காமெடியாக பண்ணால் அப்படி இருக்கும், அப்படி தான் இருந்துச்சு. இடையில அந்த கிரீடத்தை வேற வந்து விக்ரம் எடுத்துகிட்டு போய் விளையாண்டுக்கிட்டு இருந்தான். கடைசியில் பார்த்தா வினோத்தை தூக்கி அவர் போட்டுக்கிட்டாரு. கடைசியில் பரிதாபங்க சபரி மாட்டிக்கிட்டு தவிச்சு கிடக்குறான். அப்புறம் அந்த டாஸ்க் ஒன்று, அந்த டாஸ்கில் வந்து இவங்க ஜெயிச்சிட்டாங்க தர்பீஸ் டீமு. என்னென்னா ஒரு சீட்டு எடுக்கணும் ஒரு பால்லேருந்து, அந்த அந்த சீட்டில் இருக்க வார்த்தையை வந்து இந்த டீம் வந்து ஆக்ஷன் பண்ணி காட்டணும், அதை கண்டுபிடிக்கணும். இந்த பக்கத்து உள்ளவங்க நடித்து காட்டுவாங்க, அதை கண்டுபிடிக்கணும். ஸோ தர்பீஸ் டீம் ஜெயிச்சிருச்சு. அதுக்கு தர்பீஸ் செலிப்ரேஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா எல்லாரும் வாட்டர் மெலன் சார் பண்ணுவார் தெரியுமா, வாட்டர் மெலன் சாப்பிட்ற மாதிரி, அது மாதிரி மொத்த டீமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். கடைசியில் வந்து வாட்டர் மெலனை என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, கடைசியில் வாட்டர் மெலனோட சிக்னேச்சர் அந்த வாட்டர் மெலன் ஸ்டைலையே பண்ண வச்சுட்டாங்க. ஓன் ஸ்கிரிப்ட் மாதிரி இருந்துச்சுங்க. அதாவது என்னென்னா வாட்டர் மெலனுக்காகவே செஞ்ச வாட்டர் மெலன் செஞ்சுக்கிட்டா என்ன பண்ணுவார் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி, அது மாதிரி தான் பிக் பாஸ் டீமே டாஸ்க் கொடுத்துருக்கு. அதுதான் இன்றைக்கி சொல்ல முடியும். மற்றபடி ஸ்கோரிங் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஃபஸ்ட் ஹாப் வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க பாருங்கள், உள்ளே தனியாக கொண்டு போய் அடித்தோன்னே அது சூப்பராக இருந்துச்சு. மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. விக்ரம் எக்ஸ்போஸ் ஆகிட்டான், சந்திரமுகி மாதிரி மாறிட்டான் அவன். அவன் அம்பி மாதிரி இருந்தான், இப்போ அந்நியனாக மாறிட்டான். அது நல்லா இருந்துச்சு. மற்றபடி ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. திவாகர் ஓரளவு பண்ணார், கானா வினோத் பண்ணாங்க. ஆனால் வந்து கேவலமாக பேசிக்கிறாங்க, திட்டிக்கிறாங்க. மற்றபடி இன்றைக்கி ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. டாஸ்கில் வந்து தர்பீஸ் டீம் ஜெயிச்சிருச்சு. திவ்யா கோவத்தில் இருக்குது கமருதீன் மேலே, கமருதீனால தான் நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி அது ஒன்று கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கு. மற்றபடி நல்லா தான் இருந்தது. ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த எபிசோட் பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.